இரண்டு மாதங்களுக்கு முன்பு இந்தியாவினுடைய நிதித்துறை அமைச்சர் திரு nirmala sitaraman ஒரு பச்சை பொய்யை நாடாளுமன்றத்துள்ள பேசினாங்க. எங்களெல்லாம் நீங்கள் Hindi படிக்க விடலை, Hindi படிக்க போனப்ப எங்களெல்லாம் கிண்டல் கேலி பண்ணீங்க அப்படின்னு திமுக அரசின் மீதும் TamilNadu டின் மீதும் ஒரு இல்லாத ஒரு பொய்யை, ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். அன்றைக்கே TamilNadu டிலிருந்து சென்றிருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதை எதிர்த்து அதை பதிவு செய்தார்கள். ஆனால் இந்த அம்மா பேசுனது பச்சை பொய் தான், திட்டமிட்டு பொய்யை இந்த அம்மா பரப்புது அப்படின்னு அன்றைக்கு யாரும் சொல்ல முடியல. திரும்ப நேற்றைக்கு முதல் நாள் திரு dayanithi maran அவர்கள் சிறப்பான ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, இந்த அம்மா பேசுனது பச்சை பொய்ன்னு நிரூபிச்சது மட்டுமல்லாமல் யாருக்கெல்லாம் நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமனால பணம் ஒதுக்க முடியுது, அவாக்களுக்கெல்லாம் அவங்க எவ்வளோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, TamilNadu மக்களை ஏன் புறக்கணிக்கிறாங்க, nirmala sitaraman இந்த இடத்துக்கு வந்திருக்குன்னா அதுக்கு யாரு காரணம்னு அத்தனையும் புட்டு புட்டு வைத்திருக்கிறார். மிக சிறப்பான ஒரு செய்கையை பற்றி தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். இரண்டு மாதத்திற்கு முன்பு நிறைய பேர் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற அந்த உரையை கேட்டிருப்பீங்க. ரொம்ப ஆக்ரோஷமாக அந்த அம்மா பேசிக்கிட்டே இருக்கப்ப ஹிந்தியில் பேசுவாங்க. அப்போ ஹிந்தியில் அந்த அம்மா தப்பாக பேசின உடனே இந்த பக்கம் இருக்கக்கூடிய நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏங்க தப்பு தப்பாக ஹிந்தியில் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஆங்கிலத்தில் கூட பேசுங்க அப்படின்வாங்க. உடனே இந்த அம்மாவுக்கு என்ன ஆகிடும்னா, அது வந்து அவங்களுக்கு இறக்க இருக்கக்கூடிய பிறப்பிலேயே இருக்கக்கூடிய அந்த அரகன்ஸ், பார்ப்பனர்களுக்கே உரிய அந்த திமிரு அந்த அம்மா எப்பவுமே பண்ணும். அது பார்ப்பனர்களுக்கே உரிய திமிருன்னா அப்படியே பிறக்கிறப்பயே அதெல்லாம் வர்றது கிடையாது. இவங்களா பார்க்கறது, நம்மளாம் இப்படிதான் இருக்கணும், நம்மளாம் திமிரோடு இருக்கணும், நமக்கு அறிவு அதிகம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சுத்தக்கூடிய அந்த கூட்டம் அதே திமிரு உணர்வோடு அந்த அம்மா என்ன பண்ணும்னா, ஓ நான் Hindi தப்பாக பேசுகிறேன்னா, நான் தப்பாக பேசுகிறேன்னா யார் காரணம்? Hindi இந்த அம்மா தப்பாக பேசினாலும் திமுக தான் காரணம். Hindi படிக்காமல் எங்களை தடுத்தது TamilNadu திமுக. நாங்களாம் Hindi படிக்க போகிறப்ப எவ்வளவு கிண்டல் கேலிக்கு நாங்கள் ஆளாயிருக்கோம் தெரியுமா, அதனால தான் எங்களால் Hindi பேச முடியாமல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஏதோ எல்லாரும் இவங்களை பார்த்து ஐயோ பாவம் நிர்மலா மாமினால Hindi பேச முடியலையே, அதுக்கு இந்த திமுக அரசு தான் காரணம் ஆயிடுச்சுன்னு இறக்கப்படுவாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் அன்னைக்கே அந்த அம்மா பேசுனது பச்சை பொய்ன்னு மிக வெளிப்படையாக ஃப்ரண்ட்லைன் பத்திரிகையினுடைய முன்னாள் எடிட்டர், மூத்த பத்திரிகையாளர் திரு விஜய்சங்கர் சார் அவர்கள் அதை வெளிப்படையாக அடுத்த நாளே புட்டு வச்சு அந்த ட்விட்டே வைரல் ஆச்சு. இந்த அம்மா பேசுறது பொய்ப்பா, இந்த அம்மா எந்த காலேஜில் படிச்சது தெரியுமா, எப்படி Hindi கற்றுக்குச்சு தெரியுமான்னு எல்லாத்தையும் அவர் சொல்லிட்டார். சரி, இதுக்கும் நேற்றைக்கு முதல் நாள் திரு dayanithi maran அவர்கள் செஞ்ச சம்பவத்துக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பட்ஜெட்டை பற்றி பேசிட்டே வராரு. இது எங்களுக்கான பட்ஜெட் இல்லைங்கன்னு நம்ம எப்படி TamilNadu புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத சொல்லிக்கிட்டே வராரு. சொல்லிக்கிட்டே வரப்ப சமஸ்கிருதத்தை பற்றி பேசுறாரு. சமஸ்கிருதத்துக்கு நிதி ஒதுக்குறீங்க, சமஸ்கிருத மொழிக்கு நீங்க நிதி ஒதுக்குறீங்கன்னா கேட்டா என்ன சொல்றீங்கன்னா, எல்லா மாநிலத்தினுடைய அஃபீஷியல் லாங்குவேஜுக்கும் நாங்கள் முன்னுரிமை கொடுக்குறோன்றீங்க. எந்த மாநிலத்தினுடைய அஃபீஷியல் லாங்குவேஜா சமஸ்கிருதம் இருக்கு அப்படின்ற கேள்வியை முன் வச்சிருக்காரு. இதை பார்க்கக்கூடிய பொதுவானவர்கள், நடுநிலையாளர்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
எல்லா மாநிலத்திற்கும் அந்தந்த மாநில மொழி இருக்கு. அது மாதிரி சமஸ்கிருதம் அப்படின்றது எந்த மாநிலத்தினுடைய மொழி? நீங்க TamilNadu ஐ விட்டுருங்க, தென்னிந்தியாவை விட்டுருங்க, வட இந்தியாவில் ஒருவேளை பார்ப்பனர்கள் அதிகம் இருக்கக்கூடிய பகுதியாகவே இருந்தாலும் எந்த பகுதியினுடைய அஃபிஷியல் லாங்குவேஜ் இல்லை. ரெண்டாவது, பேசப்படக்கூடிய மொழியாவது இருக்கணும்ல. ஐயோ இந்த மொழி வந்து அழிய போதுங்க, எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, இருந்தாலும் இந்த மொழிக்கு வந்து முக்கியத்துவம் இல்லாமல் போயிடுச்சுங்க, இந்த மொழிக்கு எழுத்து வடிவம் இருக்கு, எல்லாரும் எழுதுறாங்க, ஆனால் இந்த மொழிக்கு முக்கியத்துவம் இல்லாமல் போயிடுச்சுன்னு ஏதாவது சொல்லணும்ல, ஒரு முகாந்திரம் இருக்கணும்ல. அவர் கேட்கிறாரு திரு தயாநிதி மாறன் அவர்கள், எந்த மொழியை இந்த சமஸ்கிருதத்தை எத்தனாயிரம் பேர் பேசுறாங்க? யாரும் பேசுறது கூட இல்லை சார். ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்படி எழுபத்தி நாலாயிரம் பேர் பேசப்படுவதாக கருதப்படுகிறார்கள். அத்தனை பேர் பேசுறாங்கன்னு கூட நம்ம கிட்ட டேட்டா இல்லை, ரிப்போர்ட் இல்லை. இப்போ யாருமே பேசாத மொழிக்கு எதுக்கு நீங்க கொட்டி கொடுக்குறீங்க? நீங்க அப்படி கொட்டி கொடுக்குறீங்கன்னா அது யாரோட காசு? டாக்ஸ் பேயர்ஸ், வரி செலுத்தக்கூடிய மக்கள் எல்லாருமே வரி செலுத்துறோம். அப்படி நாங்கள் செலுத்தக்கூடிய வரி பணத்தை யாரும் பேசாத, எந்த மாநில மொழியும் இல்லாத இந்த சமஸ்கிருதத்துக்கு எதுக்காக நீங்க கொண்டு போய் கொடுக்குறீங்க? ஏன் கொடுக்குறீங்கன்னு கேட்டா உங்க RSS ஐடியாலஜிக்காக கொடுக்குறீங்க, உங்கள் RSS சித்தாந்தத்திற்காக கொடுக்குறீங்க. இப்ப RSS சித்தாந்தம் என்ன? சமஸ்கிருதம் தான் நம்முடைய மொழியா இருக்கணும், சமஸ்கிருதம் தான் தேவ பாஷை, Hindi மொழியை திணிப்பதன் மூலமாக சமஸ்கிருதத்தை நம்ம இங்க நிறுவனம் அப்படின்றது RSS சித்தாந்தம், ஐடியாலஜி. நீங்க அதை நிறுவுவதற்காக தான் சமஸ்கிருதத்துக்கு கொட்டி கொடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு அறிவு இருக்கக்கூடிய மக்கள் யார் பார்த்தாலும் புரியும். இல்லாத ஒரு மொழிக்கு, யாராலும் பேசப்படாத ஒரு மொழிக்கு, இன்னும் லிட்டரலாக நம்ம சொன்னோம்னா செத்து போன ஒரு மொழிக்கு இவ்வளோ காசை வரி செலுத்தக்கூடிய எங்க பணத்துல இருந்து கொடுக்குறீங்களே, இது நியாயமான்னு கேட்பது தார்மீக உரிமை. இதை கேட்டுட்டு அவர் பேசுறப்ப, போன செஷன்ல கூட nirmala sitaraman ஒரு பச்சை பொய் பேசினாங்க. அவர் வந்து அது பச்சை பொய்ன்னு சொல்லலை, அதை ரொம்ப நாகரிகமாக சொன்னார். ஆனால் உண்மையாக சொல்லணும்னா அந்த அம்மா பேசுனது பச்சை பொய். நீங்கள் வந்து ஒரு நாடாளுமன்றத்தில் நின்று ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறப்ப அது பொய்ன்னு தெரிஞ்சே சொல்கிறோம். இப்போ ஒரு டேட்டா பொய் தப்பாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லைங்க நான் ஆயிரத்தி நூற்றி முப்பதுன்னு சொல்கிறதுக்கு ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டேன், வாயில் தவறுதலாக வந்துருச்சு, இல்லை இந்த ரிப்போர்ட்டுக்கு பதிலாக நான் இதை சொல்லிட்டேன்னு சொல்லலாம். ஆனால் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தையே தவறாக சொல்ல முடியாது, அது இட்டுக்கட்டி சொல்லப்பட்ட பொய். அதை தான் சகோதரர் தயாநிதி மாறன் அவர்கள் அப்படியே டப்புன்னு உடச்சு, நீங்கள் வந்து என்ன தெரியுமா போன முறை பொய் சொன்னீங்க, நாங்கள் வந்து வந்தாரை வாழ வைக்கும் TamilNadu, ஹிந்திக்கு எதிராக நாங்கள் பண்ணணும் அப்படின்லாம் சொன்னீங்க, நாங்கள் ஒருபோதும் ஹிந்திக்கு எதிராக இல்லை, Hindi திணிப்புக்கு எதிராக தான் இருந்திருக்கோம், நீங்கள் எப்படி Hindi படிச்சீங்கன்னு கேட்டான்னு சொல்லி தான் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நான் சொன்ன மூத்த பத்திரிகையாளர் திரு விஜயசங்கர் சார் அவர் சொன்ன அந்த செய்தியை சகோதரர் தயாநிதி மாறன் குறிப்பிடுறாரு. எங்க நம்ம படித்தது? திருச்சியில். அதான் சொல்லுவாங்களே, I come from TamilNadu, நான் TamilNadu பெண் தான் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. கரெக்டாக இந்த அமைச்சர் பதவி ஏற்கிறப்ப, நிதி அமைச்சராக பதவி ஏற்கிறப்ப மட்டும் அந்த அம்மாவுக்கு TamilNadu ஞாபகம் வந்துடும்.
திருச்சியில் சீதாலட்சுமி ராமசாமி கல்லூரியில் நம்ம படிச்சிருக்காங்க. என்ன படித்தாங்க? B A economics. அதே கல்லூரியில் விஜயசங்கர் சாரோட சகோதரி, சொந்த சகோதரி, இவங்களுக்கு ஒரு வருஷம் சீனியர், அவங்க படித்தது ஃபிசிக்ஸ். அப்போ இவங்க எல்லாருடைய இரண்டாவது மொழியும் Hindi. அவங்க ஒரு சமயத்தில் கூட பதிவு பண்ணியிருக்காங்களாம், நான் ஃபிசிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மெயின் சப்ஜெக்டில் ஹிந்தியை படிக்கிறதுக்கு நிறைய நேரம் செலவிட்டதுனால இதில் எனக்கு மதிப்பெண் குறைஞ்சிருச்சுன்னு. அப்போ கல்லூரியில் Hindi படிக்க விடாமல் திமுக அரசு தடுத்தது அப்படின்றது பொய், பச்சை பொய். ரெண்டாவது, அதே சீதாலட்சுமி ராமசாமி கல்லூரியோடு இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்தில் Hindi தான் முறைப்படி ஒரு பாடமாகவே கற்றுத்தரப்படுகிறது. ரெண்டாவது பாடமாக கற்றுக் கொடுத்துருக்காங்க அப்படின்ற தகவலை சொல்றார். மூணாவது சொல்றாரு, உறையூர் பகுதியில் தனியாகவே பிரைவேட்டாக அவரே Hindi கோச்சிங் கிளாஸ் போயிருக்காரு. அப்போ இந்த அம்மா திருச்சியை பற்றி சொன்னது பொய், Hindi கற்றுக்க முடியாமல் எங்களை தடுத்தாங்கன்னு சொன்னது பொய், Hindi கற்றுக்க நாங்கள் போயிட்டு வர்றப்ப எங்களை கலாய்ப்பாங்க கிண்டல் அடிப்பாங்கன்றது பச்சை பொய். அதையும் மிக துணிச்சலாக சகோதரர் தயாநிதி மாறன் சொல்றாரு, நீங்க கிண்டல் கேலி பண்ணாங்க, நீங்க நீங்கள் எல்லாம் இருந்தது அக்ரஹாரத்தில் ரொம்ப பாதுகாப்பாக போய் ஹிந்தியை மட்டுமே படிச்சுட்டு நீங்க திரும்பி வந்துட்டு இருந்தீங்க, அதான உண்மை. அப்ப ஏன் திட்டமிட்டு நாடாளுமன்றத்தில் பொய்யை பேச வேண்டிய அவசியம் நிர்மலா சீதாராமனுக்கு ஏற்பட்டதுன்னு கேட்டா, இது ஆண்டாண்டு காலமாக இவர்கள் கூச்சநாச்சமே இல்லாமல் RSS சித்தாந்தத்தை, பார்ப்பனியத்தை, பார்ப்பனிய சிந்தனையை நாங்கள்லாம் மேலானவர்கள்னு காட்டுவதற்காக எதை வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் சொல்வதற்கு தயாராக இருக்காங்க. சரி, ஏங்க இவ்வளோ நாட்டில் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, இப்போ இந்த அம்மா சொன்ன பொய் தான் உங்களுக்கு பிரச்சனையான்னு கேட்டா, இது திட்டமிட்டு ஒரு மாநிலத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு நன்மதிப்பை, ஒரு மாநிலத்தில் இருக்க எல்லா மக்களுமே குறிப்பிட்ட ஒரு மொழிக்கு எதிராக இருக்காங்க, எங்களை கிண்டல் கேலி செய்கிறாங்க, எங்களை எங்களோட படிக்கக்கூடிய ஆர்வத்தையே தடுத்துட்டாங்கன்றது மிகப்பெரிய ஒரு அலிகேஷன். இது எந்த விதமான முகாந்திரமும் இல்லாத குற்றச்சாட்டு. அதை நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயே அந்த அம்மா சொன்னது பொய் தான்னு திரு தயாநிதி மாறன் அவர்கள் போட்டு உடைச்சிருக்கார். அதோடு அவர் நிறுத்தலை. பட்ஜெட் பத்தி பேசுறப்ப இவ்வளோ பேசுறீங்கல்ல, என்னால் அதை கற்றுக்க முடியல இதை கற்றுக்க முடியலன்னு, இன்னைக்கு இந்த இடத்துல நீங்கள் வந்து உட்கார்ந்துருக்கீங்கன்னா அதற்கு ஒரே ஒரு காரணம் periyar தான். கல்வியை சுதந்திரமாக்கி எல்லாரும் படிக்க வாங்கன்னு பெண்களையெல்லாம் படிக்க அழைச்சிட்டு வந்து அந்த பெரியாரால் தான் இன்னைக்கு நீங்கள் அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கீங்க. நீங்கள் periyar நாட்டிலிருந்து வந்திருக்கீங்க, you come from Periyar land அப்படின்னு சொல்றாரு. அப்போ இங்கே வந்து ஆஹோ ஓஹோ periyar என்ன பண்ணிட்டாரு, periyar வந்து வெங்காயத்தை தூக்கி போடுவார், நான் வெடிகுண்டை தூக்கி போடுவேன், இப்போ ஒன்றும் இல்லாமல் கத்தி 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 கதறி கதறி ஓஞ்சு போய் உட்கார்ந்துருக்கக்கூடிய பல நபர்கள் periyar என்ன சாதிச்சாரு அப்படின்னு கேட்கக்கூடியவங்க இப்படி பட்ஜெட்ல TamilNadu க்கு காசு வரலையே, ஒத்த ரூபா வரலையே, செத்த மொழி சமஸ்கிருதத்துக்கு கொடுக்குறியே, எங்க மொழி தமிழுக்கு என்ன கொடுத்த அப்படின்ற கேள்வியை இங்கு போலியான ஆரிய தமிழ் தேசியம் பேசுபவர்கள் கேட்பது கிடையாது. dravidamும் திராவிட முன்னேற்ற கழகமும் தான் நாடாளுமன்றத்தில் கேட்கிறதுன்னு சொன்னா உண்மையாகவே தமிழின் மீதும் தமிழ் மக்களின் மீதும் TamilNadu இல் மீதும் அக்கறை யாருக்கு இருக்கிறது என்பதை சிந்தித்து பாருங்கள். இதை தொடர்ந்து நாம் பேச வேண்டும். நன்றி. சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள தொடர்ந்து dwar சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.